ஒண்ணும் தெரியாத பாப்பா போட்டாலாம் தாப்பா அப்படின்னு நம்ம ரம்யா ஜோ ஆரோரா சின்க்ளேரை பார்த்து ஒரு கேள்வியே கேட்டு பிடிச்சுங்க. எல்லாம் சோசியல் மீடியால காஜி கண்டென்ட் பண்ணக்கூடிய ஆரோராவையும் ஆதிரையும் விட்டு கிழிச்ச ரம்யா ஜோ அப்படின்னு அவன் அவன் டைட்டில் போட்டு பேச ஆரம்பிச்சிருக்காங்க. டேய் என்னங்கடா, ஆதிரை வந்து அந்த மாதிரி எசக்கு பிசக்கா கண்டென்ட் பண்ணுதான்னு கேட்டா ஆமா பண்ணுது. ஆரோரா பண்ணுதா அப்படின்னு கேட்டா ஆமா, அது ஒருத்தர்கிட்ட இல்ல, ரெண்டு மூணு பேர்கிட்ட பண்ணிக்கிட்டு இருக்கு. அதுக்காக ரம்யா ஜோக்கு வந்து நீங்க புனித பட்டம் கட்டுறதுன்றது எந்த விதத்துலடா நியாயம்? அக்கா என்ன பண்ணுச்சு தெரியுமாடா? இன்னைக்கு டால் டாஸ்க் விளையாண்டுகிட்டு இருந்தான் எல்லாம், எஃப்ஜே பக்கத்துல நின்னுகிட்டு இருந்தான். எஃப்ஜேவை புடிச்சு மூட்டை வச்சு ஒரே ஏத்து எஃப்ஜேக்கு, அதுவும் படக்கூடாத இடத்துல அவன் புடிச்சுக்கிட்டு நின்னுட்டான். அப்படிப்பட்ட வேலையெல்லாம் அக்கா செஞ்சுக்கிட்டு இருக்கு. நீங்க என்னடா அக்காக்கு ஃபயர் விட்டுட்டு உட்காந்துருக்கிறீங்க? ஏதோ பஞ்சாயத்து இவங்களுக்குள்ள இந்த மூணு பேருக்கு நடுவுல சண்டை அப்படிங்கிறது பேய்க்கு பேய்க்கு சண்டை, அதை ஊரே வேடிக்கை பார்க்குது அப்படிங்கிற மாதிரி இந்த மூணு பேர் சண்டை போட்டுக்கிட்டா அதை உட்காந்து ரசிக்கிறது நம்மளா தான் இருக்கும். இந்த இடத்துல ரம்யா ஜோக்கு வந்து நம்ம ஆதரவு தெரிவிச்சு இவங்க ரெண்டு பேரையும் எதிர்க்கணும் அப்படின்றது இல்ல. நம்மளுடைய தட்டுல இந்த மூணு ஒரே இடத்துலதான் இருக்கு. என்ன ரம்யா ஜோ இதுங்க அளவுக்கு இறங்கி போய் கேவலமா காதல் கண்டென்ட்டு, காஜி கண்டென்ட்டு, ஆபாச கண்டென்ட்டு, எயிட்டீன் பிளஸ் கமெண்ட்ஸு, அது மாதிரியான விஷயங்களை ரம்யா ஜோ பண்றதில்ல. அந்த ஒரு விஷயத்துல நம்ம வந்து சந்தோஷப்பட்டுக்கணும். ரம்யா ஜோட்ட இருந்து இதுங்க ரெண்டும் கத்துக்கணும். வெளியில வந்து ரெக்கார்ட் டான்சர் நானுங்க, ஆபாச டான்சர் நானுங்க, இந்த நடுவிரலை காட்டி புரட்சி பண்ணிருக்கு நம்ம அக்கா ரம்யா ஜோ அப்படின்னு நம்மளே பேசியிருக்கோம். அதுக்கு இருக்கிற நிதானம், ஆம்பளைங்க கிட்ட தப்பா பழகக்கூடாதுன்ற அந்த தாட் ப்ராசஸ் இதுங்க ரெண்டுகிட்டையும் இல்லையே அப்படிங்கிற அந்த ஒரு கேள்விதான் நமக்கு மிஞ்சுது. ஆக மொத்தத்துல ஆபாசம் அப்படிங்கிற விஷயத்துல இந்த மூன்றும் ஒண்ணுக்கு ஒண்ணு சளைச்சது இல்லை அப்படிங்கிறது தான் நமக்கு இருக்கக்கூடிய கருத்து. நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அண்ட் ஆதிரை வந்து ஏதோ மாஸ்க்குக்காக போய் சண்டை போட்டிருக்கு ரம்யா கிட்ட. ரம்யா வந்து என்ன பண்ணுதுன்னா, நீ எவ்வளோ விஷயம் ஆதிரையை பத்தி என்கிட்ட சொல்லியிருக்கிற, அதெல்லாம் நான் சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆரோராவை மிரட்டுது. ஆரோரா வந்து அம்மா தாயே நான் உங்ககிட்ட பேசவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கும்பிடு போடுது. இந்த மூணுங்களுக்கும் நடுவுல ஒரு கருத்து முரண்பாடு அப்படின்றது ஏற்பட்டுருச்சு. ஸோ இது வரக்கூடிய நாட்கள்ல என்னென்ன மாதிரியான எதிர்வினைகளை ஏற்படுத்த போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். நீங்க Mr Seyon சேனலுக்கு எக்ஸ்க்ளூசிவ் பிக் பாஸ் அப்டேட்ஸுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் ரம்யா ஜோ, என்ன சொல்றது, காஜிகளை கிழித்த ரம்யா ஜோ அப்படின்லாம் டைட்டில் போட்டு பேசக்கூடிய நபர்களை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. See you in the next video. Bye bye.